பதினொன்றாம் வகுப்பு தமிழ் இயல் மூணு பீடு பீடு பெற நில் கேள்விகள் மற்றும் பதில்கள். இயல் மூணு பீடு பெற நில். நம்மை அளப்போம் பலவுள் தெரிக. கூற்று: கோடு என்பது தமிழ்ச் சொல் ஆகும். விளக்கம்: கோடு என்னும் சொல்லுக்கு மலையுச்சி, வல்லரன் கோட்டை என்னும் பொருட்களும் உண்டு. கூற்று சரி, விளக்கமும் சரி. காவடி சிந்துக்குத் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அண்ணாமலையார். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் மூணு இ, ஈ, அ, அ. இனிதென இச்சொல்லில் அமைந்துள்ள புணர்ச்சி விதிகளை வரிசைப்படுத்துக. உயிர்வரின் உக்குரலி மெய்விட்டோடும் உடலிமேல் உயிர்வந்து ஒன்றுவது இயலியல்பே. பகுபத உறுப்புகளுள் இடம் பெறும் அடிப்படை உறுப்புகள் எவை? பகுதி, விகுதி. குறுவினா: கோட்டை என்னும் இச்சொல்லில் திராவிட மொழிகள் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளன? விடை: தமிழ் கோட்டை கோடு, மலையாளம் கோட்ட கோடு, கன்னடம் கோட்டே கொண்டே, தெலுங்கு கோட்ட, துளு கோட்டோ தோடா வாட். காவடி சிந்து என்பது யாது? விடை: தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபே காவடி சிந்து எனலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டிற்காக பால் முதலான வழிபாட்டுப் பொருட்களைக் கொண்டு செல்வோர் ஆடல் பாடல்களுடன் ஆலயங்களை நோக்கிச் செல்வர். அவர்களின் வழிநடைப் பாடல் வகைகளிலிருந்து காவடி சிந்து என்னும் பாவடிவம் தோன்றியது. குறுந்தொகை குறித்து நீங்கள் அறியும் அறியும் செய்தி யாது? குறுந்தொகை எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. கடவுள் வாழ்த்து நீங்கலாக அகத்திணை சார்ந்து நானூற்று ஒரு பாடல்களையுடையது. நல்ல குறுந்தொகை எனச் சிறப்பித்து உரைக்கப்படுவது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல். ஆதலால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாகக் கருதப்படுகிறது. நூலைத் தொகுத்தவர் பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தமிழர்கள் புகழ், பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது? தமிழர்கள் புகழ் வரும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பார்கள். உலகம் முழுவதும் கிடைப்பதாயிருந்தாலும் பழி வரும் செயல்களைச் செய்யார். சிறுவினா: மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. விடை: திராவிடர்கள் அடிப்படையில் மலைவாழ் மக்கள். திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைக்கிறார் கமில் சுவலபில். சோயோன் மேய மைவரை உலகம் என்று உரைக்கிறது தொல்காப்பியம். விண்பொரு நெடுவரை குறிஞ்சிக் கிழவ என்றது திருமுருகாற்றுப்படை. பழந்தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடும் கடையேழு வள்ளல்கள் எழு எழுவருமே மலைப்பகுதிகளின் தலைவர். இவ்வாறு மலை மனிதர் வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. தமிழ்ப் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. காவடியும் தமிழரும். காவடி தமிழ்ப் பண்பாட்டுக் கூறுகளுள் ஒன்று. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோவில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கம். காவடி சிந்து இசை மரபு. தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் தமிழ் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபே காவடிச் சிந்து. முருகனின் வழிபாட்டிற்காகப் பால் முதலான வழிபாட்டுப் பொருட்களைக் கொண்டு செல்வோர் ஆடல், அவ்வழி நடைப் பாடல்களே காவடிச் சிந்து. பகுபத உறுப்பிலக்கணக் கூறு.
கூறுக. வருகின்றான் வாழ்வான் காண்பிப்பார் பிரிந்த. வருகின்றான் வா கூட்டல் கின்று கூட்டல் ஆள் வா பகுதி வரு ஆனது விகாரம் கின்று நிகழ்கால இடைநிலை ஆள் பெண்பால் வினைமுற்று விகுதி. வாழ்வான் வாழ் வாழ் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆன் வாழ் பகுதி இவ் எதிர்கால இடைநிலை ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. காண்பிப்பார் காண்பி கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆர் காண்பி பகுதி இப்பு சந்தி இப்பு எதிர்கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பிரிந்த பிரி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ பிரி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. சங்க காலத்தில் நடைபெற்ற சமூக நிகழ்வு வெள்ளி வீதியர் பாடலில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கால சமூக நிகழ்வுகள் எழுத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையை ஒப்பிட்டு விளக்குக. விடை: இன்றைய மணப்பரிசு பற்றிய தோழியின் கூற்று. தலைவர் ஊர் மக்கள் அவையில் அனு அனுப்பப்பட்ட பரிசுப் பொருட்கள் போதவில்லை என்று திருப்பி அனுப்பப்பட்டன. ஆனால் இன்றோ தலைப்பாகை அணிந்து கையில் தண்டுடன் இருக்கும் முதியவர் மூலமாக பரிசுப் பொருட்கள் அனுப்புகிறான் தலைவன். போதுமென்று சொல்லத்தக்க அளவு பரிசுப் பொருட்களை கொண்டு வந்து அவை முன் வைத்துள்ளான். பரிசுப் பொருட்களை அவையில் இருந்த தலைவியின் உறவினரும் கண்டு நன்று நன்று என்று கூறி மகிழ்ந்தனர். இக்கால சமூக நிகழ்வுகள். இக்கால சமூக நிகழ்வுகள் பெண் வீட்டாரிடம் கட்டாயப்படுத்தி பரிசுப் பொருட்கள் வரதட்சணை வாங்கும் பழக்கம் உள்ளது. திருமண நிகழ்வு செலவுகள் பெண் வீட்டாரிடம் ஒப்படைக்கும் சூழல் சில இடங்களில் அமைகிறது. போதுமான பரிசுப் பொருட்கள் சரியாக நிகழ்ச்சிகள் அமையவில்லை என்றால் மணமுறிவு ஏற்பட்டு வழக்கு நீதிமன்றம் செல்ல வாய்ப்பு ஏற்படுகிறது. புறநானூற்றுப் பாடலில் கரு கருத்திற்கும் இணையான குறட்பாக்களை குறிப்பிடுக. விடை: புறநானூறு. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இவை இயைவது ஆயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே. பிறர் அஞ்சுவது அஞ்சித் துஞ்சலும் இலர். குறட்பா: விருந்து புறத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்று அன்று. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவர் தொழில். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது உழற்றுபவர். நெடுவினா. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிடப் பெயர்கள் இயற்கையோடு இயைந்தே இருந்தன. கூற்றை மெய்ப்பிக்க. முன்னுரை. மலை மனித மலை மனித சமூகத்தின் ஆதி நிலமாகும். மலை மற்றும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சியாகும். அகத்திணையியல். குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்கப் பாடல்கள் மலையோடு இயைந்த தமிழரின் சீரிய வாழ்வினைப் பேசின. திராவிடர்கள் அடிப்படையில் மலைவாழ் மக்கள் அல்லது மலைநில மனிதர்கள் என்பர் கமில் சுவல்பெல். இனக்குழுப் பெயர்கள். இந்தியாவில் தற்போது வாழும் பல்வேறு திராவிடப் பழங்குடிகளின் இன இனக்குழுப் பெயர்கள் அப்பழங்குடியினரின் மலை சார்ந்த மானுட புவிச் சூழலை வெளிப்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டு: கோட்டி நீலகிரி தமிழ்நாடு, கொர்டோ தோரா ஆந்திரப் பிரதேசம், கோண்டு கொய்டேர், ஒடிசா போன்ற திராவிடப் பழங்குடி இனக்குழுப் பெயர்களும் மலை, குன்று எனப் பொருள் தரும் சொற்களை அடிப்படையாகக் கொண்டவை. பழங்குடியினரின் இயல்புகள். பழங்குடியினர் ஓடும் நீரையே குடிநீராகப் பயன்படுத்தினர். அதன் காரணமாக தங்கள் குடியிருப்புப் பகுதியை உயரமான இடத்தில் அமைத்து ஓடும் சிற்றாறு, ஓடைகளில் நீர் எடுத்தனர். நீலகிரி தோடர் இனத்தவர் பால் எருமைக் கொட்டில்களை புனிதமாகக் கருதினர். அதனைச் சுற்றி அமைந்த மதில் சுவரும் வீடுகளும் திண்டுகளும் முக்கிய இடம் பெறுகின்றன. குறும்பர் மொழியில் தாழ்வாரத்தைக் குறிக்கும் மொட்டி என்ற சொல் அதன் உயரமான மேடான அமைப்பை விளக்குகின்றன. பழங்குடியினர் உயரமான இடங்களும். ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் ஐதா பழங்குடியினர் குடியிருப்புகள் பெரும்பாலும் மலை உச்சிகளில் அமைந்துள்ளன. உயரமான மேடை, திண்ணை, சுற்றுச்சுவர், மேலோடை நீர் ஆகியவை திராவிடப் பழங்குடியினரின் வாழ்விட வடிவமைப்பிலும் வாழ்வியலிலும் உயரமான இடங்களின் தாக்கத்தைக் காட்டுகின்றன. காவடி சிந்து ஒரு வழிநடைப் பாடல். இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி மதிப்பீடு செய்க. காவடி சிந்து தோற்றம். காவடி தமிழ்ப் பண்பாட்டுக் கூறுகளுள் ஒன்று. தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோவில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கம். காவடி எடுத்து எடுத்துச் செல்வோர் அதை சுமையாக எண்ணாமல் பாடியவாறே செல்வதற்கு வழிநடைப் பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. காவடி சிந்து பாவடிவம். தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கிலுள்ள இசை மரபு காவடி சிந்து. முருகனின் வழிபாட்டிற்காக பால் போன்ற பொருட்களைக் கொண்டு செல்பவர். அவர்கள் ஆடல் பாடல்களுடன் ஆலயம் நோக்கிச் செல்வர். அவர்கள் வழிநடைப் பாடல்களிலிருந்து காவடி சிந்து என்னும் பாவடிவம் தோன்றியது. அண்ணாமலையாரின் பாடல் பொருள். உலகம் போற்றும் அண்ணாமலைதாசனின் மதுரகவிட சென்னிகுளம். அண்ணாமலைதாசன் பாடிய உலகம் போற்றும் காவடி சிந்து என்னும் மதுரமான கவிமாலையை தன் மலை போன்ற அகன்ற தோள்களில் சாத்திக் கொள்கிறான் முருகன். கழுகுமலை கோவில் வளம். கடலில் வாழும் மீன், மகரம் போன்ற உருவமைப்புகள் கொண்ட கொடிகள் சிறக்க முருகன் கோயில் திகழ்கிறது. திருப்புகழ் முழக்கம் செல்லும் இடம். காவடி எடுக்கும் அடியார்கள் பாடும் திருப்புகழ் முழக்கமானது அமராவதிப் பட்டினத்தில் உள்ள தேவர்களின் செவியைச் சென்று அடைகிறது. அருள் பெறும் பக்தர்கள். நெஞ்சம் நெகிழ்ந்துருக தங்கத்தினும் மேலான காவடியை தோளில் தூக்கி கனலில் உருகிய மெழுகென முருகனை நோக்கி வரும் பக்தர்கள் முருகனருளைப் பெறுவர், இன்பம் அடைவர். வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்குக. விடை: முன்னுரை. சி. சு. செல்லப்பா வாடிவாசலில் நேரடியாக நடைபெறும் நிகழ்வினை தன்னுடைய குறும்புதினத்தில் வட்டார வழக்கு மாறாமல் அப்படியே எழுதியுள்ளார். அப்புதினத்தில் சீறிப்பாயும் காளைகளையும் எதிர்த்து அடக்கும் இளம் வீரர்களையும் பற்றி இங்கு காண்போம். அம்புலியின் மகனும் ஜமீனின் காரியும். வாடிப்புறம் காளையை அடக்குவதற்கு உசிலனூரைச் சேர்ந்த அம்புலியின் மகன் பிச்சி என்ற இளைஞரடி வாடிவாசலுக்கு வந்திருந்தான். அதே ஊர் ஜமீன்தாருடைய காளைதான் காரி. காரியை அடக்குபவருக்கு இரண்டு பவுன் தங்கமும் பட்டுப் பரிசு. பழிக்குப் பழி. இதே காளை காரி இளைஞன் பிச்சியினுடைய அப்பனை இதே வாடிவாசலில் அடக்க வந்தபோது முட்டிக் கொன்றது. அப்பனைக் கொன்ற கொடூரம் பிச்சியின் மனதில் ஆறாத் தழும்பாக இருந்தது. அதே காளையை காரி அடக்கிக் காட்ட வேண்டுமென்பதே பிச்சியின் சபதமாக இருந்தது.
வாடிவாசலில் காரியும் பிச்சியும் நேருக்கு நேர். திட்டி வாசலில் காரிகளை ராஜாங்க வந்து நின்றது. காரியின் பருத்த திமில் பளீரென்று இருந்தது. அதன் மூச்சுப்பட்ட இடம் மனிதம் சிதறியது. பிச்சி ஒரு தனிப்பிறவி. எது மேலே எப்படி விழணும் என்பது அவனது சுபாவத்தில் ஊறிப்போய் இருந்தது. கிழக்கித்தியான் காரியப் பிடிக்கவா போறான்? பய இன்னிக்கு செத்தான். காரி சும்மா ராஜாளி மாதிரி வந்து நிக்குது பாரு என்று மக்களின் குரல் ஒலித்தது. இதற்கிடையே மாடுபிடி வீரன் பிச்சியின் பார்வையும் வாடிபுர ஜமீன்தாரின் பார்வையும் ஒரே முறை சந்தித்தன. உம் பிடி பார்க்கலாம் என்ற ஜாடை ஜாமினின் பார்வையில் தெரிந்தது. பிச்சி காரியை அடக்குதல். பிச்சிக்கு நேர் எதிரில் காரி வந்து நின்றது. காளையின் முண்டறப்புறம் காரி நின்றான். வால் புறத்தில் நண்பர்கள் மருதன் நின்றான். பிச்சி நண்பன் மருதனுக்கு சமிக்ஞை செய்தான். மருதன் டுர்ரி என்று வாடிவாசல் எதிரொலிக்குமாறு கத்தினான். காளை மீது மருதன் கைப்படவும் மருதன் பக்கம் காரி திரும்பியது. அவ்வளவுதான். சில்வண்டு போல அட்டத்தில் பாய்ந்தது. திமிலில் இடது கையைப் போட்டு நெஞ்சோடு இறுக்கினாள். உடனே சூரி நான்கு கால்களோடு மேலெழும்பியது. கொம்பை அழைத்துக் குத்து குத்தப் பார்த்தது. ஒரு தரம் ஆள் உயரம் மேல் எழும்பி அந்தரத்தில் முதுகு குவித்து தவ்வியது. ஒரு தவ்வுக்கு பிடிவிடாமல் நின்னுட்டான் காரி. காரி இரண்டாவது தவ்விய தவ்வு தவ்வியது. இப்போ பார்க்கலாம் என்றனர் மக்கள். இரண்டு மூன்று தவ்வுக்கு பிடியை விடல பிச்சி. விட்டுடா விட்டுடாதே என்றனர் மக்கள். காளையின் மூன்றாவது தவ்வுல உர உரமில்ல வலிமையில்லை. மாடு பிடிபட்டது. பிச்சி பிடிபட்டு விட்டது. கிழக்கித்தியான் வென்றெடுத்திட்டான் வென்றுவிட்டான். காரியின் நெற்றியில் கட்டியிருந்த உருமாப் பட்டைக்கு அடியில் கையை விட்டு இழுத்தான் பிச்சி. தங்கச் சங்கிலியும் பட்டு கைக்கு பட்டும் கைக்கு வந்தது. முடிவுரை. வெற்றி முழக்கத்தில் கிழவர் ஒருவர் உசிலனூர் அம்புலியின் போரைக் காப்பாத்திட்ட நீ மனு மனுசனுக்குப் பொறக்கலையா பொறக்கலையாடா புலிக்குப் பொறந்த பய என்றார் சத்தமாக. பிச்சியின் கண்களிலிருந்து ஆனந்தக் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. வெற்றியினை அப்பனுக்கு சமர்ப்பணம் செய்தான் பிச்சி. மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரம். மொழியை ஆள்வோம் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். நீங்கள் அப்படியே பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மாநிலம் கூட்டல் கல்லூரி, மாநில கூட்டல் இக்கு கூட்டல் கல்லூரி ஜுக்கு மாநில கல்லூரி. ஆசு அப்படின்னா என்னன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பண்பு பண்புத்தொகை, கல்லூரி, காலேஜ், உயர்நீதிமன்றம், ஹைகோர்ட், வரலாறு, ஹிஸ்ட்ரி, பணி, ஒர்க் அல்லது ஜாப்பு. வல்லினமைகளை இட்டு நீக்கி எழுதுக. நோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். குமரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஓகே. அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போல பெண்களும் அரசு பணியை பெற வேண்டும். இப்பு. அடுத்து கல்வி கே கேள்விகளில் சிறந்தவர், நன்மை தீமை பு இப்பு புரிந்து பேசுபவர். தமி தமிழர் ஆற்று தண்ணீரை தேக்கி சேமித்து கால்வாய் வெட்டி பாசனம் செய்தனர். அதில் இக்கு.
சான்றோர் மிகுந்த பொறுப்புடன் சிறப்பான சேவை புரிந்து கொள்கையை நிலைநாட்டச் செய்தனர். இச்சு. தமிழாக்கம் கல்வி ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதைக் கொண்டு உலகை மாற்றியமைக்கலாம். உலகத்தில் உள்ள அழகை ரசிப்பது மனதை தூய்மைப்படுத்துகின்ற முதல் படியாகும். கலாசாரம் மக்களை உருவாக்கவில்லை. மக்களே கலாசாரத்தை உருவாக்குகின்றனர். மக்கள் கடந்த கால வரலாற்றையும் கலாசாரத்தையும் அறியாமல் இருப்பது வேர் இல்லாத மரத்திற்கு ஒப்பாகும். ஒரு நாட்டின் கலாசாரம் என்பது மக்களின் மனதிலும் ஆன்மாவிலும்தான் இருக்கிறது. தமிழ் பணி பணிப்பாட்டுக் கருத்தரங்கம். கட்டுரை. முன்னுரை பகுத்தறிவு.